இயேசு புகழ். என் பேர் அந்தோணிராஜ். நாங்கள் இருக்கிறது காரைக்குடி, ஆனால் சொந்த ஊர் வந்து வண்ணம்பட்டி தான். நாங்கள் நேற்று மிக்கேல் சாமி ஸ்பீச்சுக்காக வண்ணம்பட்டிக்கு வந்திருந்தோம். வந்துட்டு இப்போ எதார்த்தம் இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்ப வேண்டியது. எதார்த்தமாக மறவபட்டி எப்படி ச பேசிக்கிட்டு இருக்கையில், சரி நம்ம போயிட்டு வருவோமே அப்படின்னு திடீர்னு முறை கிளம்பி தான் வந்தோம். வந்த இடத்துல நாங்கள் சந்தியாகப்பரை பார்த்து அங்கே ஜ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் அந்த கண் வந்து அப்படியே ஒரு உயிருள்ள கண்ணாக உருண்டதை பார்த்தோம். அதை பார்த்துட்டு எல்லாருமே அங்கே நான் கூட இருந்தவங்க எல்லோரும் பார்த்தாங்க. என் பொண்ணு பார்த்தப்ப அது உருவம் சும்மே வந்து சிறுவமே வந்து அப்படி ஆடுறது மாதிரி பார்த்துருக்காங்க. குதிரையும் ஆடி இருக்கு. இப்போ அது மனைவி பார்த்துருக்காங்க. எல்லாருமே பார்த்துட்டு இப்போ சார் நாங்கள் சாட்சியாக சொல்கிறோம். நான் இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
வண்ணம்பட்டி வண்ணம்பட்டி பங்கு. நாங்கள் வந்து தம்பி தம்பி ஒய்ஃபு பிள்ளைங்க வரவுமே சரி சந்தியாகப்பர் கோயில் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்த இடத்துல நாங்கள் எல்லாருமே இருந்தோம், எல்லாருமே பார்த்தாங்க, மக்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த கண் அழகாக மூடி மூடி அப்படி இப்படி சைடு அந்த கருவிழி இப்படி ம போனதை அசைஞ்சு போகிறத நல்லா கண்குளிர எல்லாருமே பார்த்தோம். தம்பி பொண்ணு வந்து அவளுக்கு வந்து நல்லா அந்த இதை வந்து அசைகிற மாதிரி அவர் உடம்பே அசைகிற மாதிரி அவள் பார்த்துருக்கா. கண் சரி எல்லாரும் சொல்கிறதுனால நமக்கு அப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்த்தாலாம். ஆனாலும் வந்து நல்லா அந்த அசைகிறத அவள் பார்த்துருக்கா. அதனால் இந்த சந்தியாகப்பர் வந்து எங்களுக்கு இந்த ஒரு புதுமையை அவருடைய இதை காமிச்சதுக்கு எங்களுக்கு சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் சாந்தி. நாங்கள் காரைக்குடிலேருந்து இங்கே வண்ணம்பட்டிக்கு வந்திருக்குறோம். வந்தப்போ சரி போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு திடீர்னு ஒரு முடிவு எடுத்து இங்கே கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் அந்த சந்தியாகப்பருடைய கண் வந்து அப்படியே உருண்டதை நாங்கள் நல்லா பார்த்தோம். பார்த்துட்டு எல்லோரும் எங்கள் கூட இருந்தவங்களும் பார்த்துட்டு ஆமாம் உருளுது அப்படின்னாங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அந்த கண் அப்படி உருண்டுட்டு அப்படியே இதுவாகிடுச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.